Bigg Boss நிகழ்ச்சியில் இன்னைக்கு நடந்த எபிசோட்டில் பிந்து மாதவி கெஸ்டாக உள்ளே வந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டாஸ்க்கு கொடுத்து விளாண்டாங்க. அப்படி இருக்கையில் ஓவியாவை பற்றி மற்றவங்க எல்லாரும் ஒரு குறை சொன்னபாடாக இருந்துச்சு. என்னதான் அவங்க ஓவியா பற்றி குறை சொன்னாலும் இவங்க இது வரைக்கும் வெளியிருந்து நடந்த நிகழ்ச்சி எல்லாமே பார்த்துட்டு உள்ளே வந்தவங்க தான். ஸோ இவங்களுக்கு தெரியும் உள்ளே என்ன நடந்ததுன்னு. என்னதான் இவங்க குறைகளை சொன்னாலும் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கையில் நாமினேஷன் நடக்கப்படுது. அந்த நாமினேஷனில் ஓவியா, ஜூலி, வையாபுரி இவங்க மூணு பேரும் நாமினேஷன் ஆகப்படுறாங்க. அடுத்ததை நாளைக்கு நடக்கப்படுற ப்ரொமோவை காட்டுறாங்க. அதில் ஒரு டாஸ்க்கு வருது. அந்த டாஸ்க்கை ஸ்னேகன் போய் வாசிக்கிறாரு. அந்த டாஸ்க் என்னென்னா, இனி bigg boss வீட்டில் ஒரு ஆராய்ச்சி மையமாக காண்பிக்கப்படும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கெட்டப் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு ஸ்னேகனுக்கு ஒரு லேடி கெட்டப் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஸ்னேகன் ஓவியாவோட ட்ரெஸ்ஸை அணிஞ்சிட்டு பயங்கரமாக நடிக்கிறாங்க. அதை ஆரவ் பயங்கரமாக கிண்டலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிந்துவுக்கு நர்ஸு கெட்டப்பும் வையாபுரிக்கு டாக்டருக்கு கெட்டப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்கையில் அடுத்ததாக இன்னொரு டாஸ்க் வருது. அதில் அடுத்த தலைவராக ஆகக்கூடிய நா நாமினேஷன் டாஸ்க்காக இருக்கலாம்னு சொல்ல தெரிய வருகிறது. என்னென்னு நாளைக்கு நடக்கிற எபிசோடில் பார்க்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள டாக்டிக் டியூபர்ஸ் சேனலை Subscribe பண்ணுங்கள்.